கடையில் இருக்கும். இப்போ அதால் வந்து கொடி ஏற்றுற இதுகள் ஏற்றுற இதுகள் இப்படி ஏறி போகும். மேலே பழங்காலத்தை ஜெர்மன் கொடி ஏற்றுற இடம் இது. இதான் அணுகுண்டு என்ன தெரியல, விளங்கிறேன்ட்டு. இது பார்த்தீங்களா, நான் பழங்காலத்தை அடிக்கிறது சுடுற சாமான்கள். இதான் அணுகுண்டு என்ன செய்ய என்னன்னு தெரியல. என்ன குண்டு? இதுதான் என்ன தெரியல, அணுகுண்டோ என்ன தெரியல, எனக்கு தெரியாது என்னண்டு. எனக்கு தெரிய பார்க்கணும். இது பார்த்தீங்களா என்ன மாதிரி கண்டு உள்ளே போகணும்னு போட்டுக்கலாம் கயிறு கட்டி. என்ன சாமான்னு சொல்லுங்கள், என்ன கருத்தை கமெண்ட் எழுதுங்கோ. என்ன சாமான் எனக்கு தெரியும் என்னண்டு. சுற்றி வர உள்ள போகணும்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படியே கீழே போட்டாங்க. கீழே என்ன வீடெல்லாம் இருக்குங்க, நான் வச்சுக்கிறாங்க. என்னென்னு தெரியல என்னண்டு. நின்று அடிக்கிறது பக்கத்து இவ்வளோ இந்த கடை கடை ஆட்கள் வந்தால் சொல்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க. உள்ளுக்கு இருந்து கதைக்கிறது அப்படி இது வச்சுக்கிறான் நினைக்கிறேன். கணவர் பார்க்க வந்திருக்கிறேன். கணவர் இங்கே என்ன ஐபி கொண்டு வந்திருக்கு. இங்கே இங்கே போகுது அப்படி பாருங்க. இதான் இந்த இடம், இதுதான் தொங்கு பாலம் இந்த ஏரியா. மீன் பிடிக்கிறதுக்கு நல்ல இடம் இருக்குது. அப்படியே பார்த்துன்னு வாங்க. அப்படி அது என்ன அணுகுண்டா என்ன தெரியலை, என்னென்னு தெரியலை. அது எனக்கு என்னென்னு தெரியலை, நீங்கள் கமெண்ட் எழுதுங்க.
முதல் வந்து அறிக்கை முதல் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பார்த்தபடியாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. எல்லாத்துக்கும் உங்களது ஆதரவை பார்த்து எதிர்பார்த்துருக்கும். KPD Tamil KPD 01 Tamil கொடி ஒன்று அடிச்சிங்கன்னா நீங்கள் இந்த யூடியூப்ல பார்க்கலாம் போய்.